நேற்று இந்த வேலையை பூரா 4 மணிக்கு ஆரம்பித்தேன். நைட்டு 12 மணிக்கு முடிச்சிட்டேன். 4 மணிக்கு தான் சாமானை எல்லா சாமானும் ரெடி பண்ணேன். கட கட கடன்னு. ஏன்னா முந்தானத்தை ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்து மற்ற எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் இது பண்ணேன். இது நான் செய்யலை, சிவபெருமானுடைய அருளால் தான் செய்ய முடிஞ்சிச்சு. இது மாதிரி ஒவ்வொரு வேலையும் அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்னால் எதுவுமே கிடையாது. ஏன்னா நானே நினச்சி பார்ப்பேன், எனக்கு மேலே என்ன நம்மளாம் ஓடிக்கிட்டே இருக்கமே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்புறம் நினச்சி பார்க்கும்போது அவர் தான் இயக்கிக்கிட்டு இருக்காரு. இயக்கமும் நீயே இறைவனும் நீயே அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான். மூச்சு உள்ளவரை உன் பேச்சே அப்படின்ற அளவில் நம்ம இருக்கோம். இந்த மூச்சை கொடுத்தவர் அவர், மூச்சை எப்போ எடுக்கிறாரோ அவர் தான். அதனால் மூச்சு இருக்கிற வரைக்கும் தொண்டு செய்கிறதா நம்ம இருக்கோம். இந்த தொண்டை வந்து நம்ம ஐயா அவர்கள், உங்களுடைய குருநாதர் பழனிசாமி ஐயா, அவருடைய அருளால் இந்த பழனிசாமி ஐயாவிற்குள்ள இருந்து அவர் வேலை செய்கிறாங்க அப்படிதான் சொல்ல முடியும்.
கோவிந்தராஜ் ஐயா
கோவிந்தராஜ ஐயா அவர்கள் வந்து உங்களுக்குள்ள இருந்து எல்லாருடைய உள்ள இருந்து இந்த ஒற்றுமையை மேல் நோக்கி கொண்டு போய் எல்லாம் சிறப்பாக ஒவ்வொரு கோயில்லையும் இந்த பாடல்களை பாட பாட கோயிலும் சிறக்கும் குடியும் சிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்களை எல்லா கோயிலையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாடிக்கிட்டே இருப்போம். பாட முடியலைனாலும் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. இது ஒவ்வொரு பாடல்கள்லையும் நமக்கு குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி அப்படியே சுறுசுறுப்பா இருக்கும். இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் இதாக இருக்கும். இது எங்களுடைய குருநாதர் அவர்கள் வாடிப்பட்டியில இருக்காங்க. அவங்க இந்த பாடல்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காலையில உட்கார்றவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, முடிகிற வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ உழைக்க அவங்களுடைய இது இருக்கு. இன்னைக்கு அவங்கள வர சொல்லலான்னு பார்த்தா அவங்களால முடிய உடல்நிலை இதாக இருக்கு. அதே மாதிரி அங்கே ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்தை ஒரு நாளைக்கு ஏற்பாடு பண்ணுறேன், வந்து எல்லாரும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஐயா அவர்களுக்கு இந்த மரியாதையை செலுத்தணும்னு இறைவன் அவர்களால் அந்த மயில்வேல் முருகன் துணையோடு சிறப்பிக்க வேண்டியதை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, சிவா திருச்சிற்றம்பலம்.
அரோகரா அரோகரா அரோகரா.
எம்பெருமானே சிவா திருச்சிற்றம்பலம்.
உங்க எல்லாருடைய சார்பில் எல்லாத்துக்கும் இது பண்ண முடியாதுங்கிறதுனால எனக்கு செய்யறாரு. அவங்க சார்பில் நான் வாங்கிக்கிறேன்.
மகாதேவா தென்னாடுடைய சிவனே. ஆமா, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி போட்டு ஒரு நிமிஷம். இங்க கஸ்தூரி இங்க இங்க பாருங்க எல்லாரும்.
ரெண்டு தேங்காய்.
இது என்னன்னு சொல்லிருங்க.
இது
என்னன்னு சொல்லாம நீங்க பாரு டப்பா கொடுத்துட்டாங்க, என்னத்தையே வச்சு கொடுத்தாரு அப்படின்னு.
வந்து அதாவது இதுல வந்து இன்னைக்கு கார்த்திகை சோமவாரம் அப்படின்றத சொல்லலாம். கார்த்திகை முருகனுக்கு உள்ளது. இது நம்ம மயில்வேல் முருகன் கோயிலில் உள்ள கந்த சஷ்டிக்கு நாங்கள் 8 நாளைக்கும் உருவி ஏற்றின டாலர். இன்னும் நான் உங்க இந்த இதில் சொன்ன மாதிரி உருப்படி ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த மாமாவுக்கு அதையும் கொடுக்குறேன். அதனால இதை போட்டு இன்னும் கொஞ்சம் முருகனுடைய அருளோட எல்லா பக்கத்துலையும் சிறப்பாக நடக்கட்டும். சிவா திருச்சிற்றம்பலம்.